வணக்கம். Electronics Training In Tamil Electronics Training In Tamil சேனலில் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு ஒரு ஆடியோ ரஸ் பாக்ஸ் பற்றிய ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நியூ கமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க தான் ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஜி ஸ்டார் கம்பெனியில் இருக்கக்கூடிய module zero eighty three module, zero eighty two, zero seventy three modules பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். நல்ல குவாலிட்டியான ஒரு கூடிய ஒரு மாடுல், ப்ளூடூத் மாடுல், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம், டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு நல்லபடியாக ஒரு ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு குவாலிட்டி ஆடியோ நீங்கள் பண்ணி கொடுக்கணும், assemble பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணலான்னு ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகேவா? ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கக்கூடிய வியூவர்ஸ், பிகினர்ஸ் எல்லோரும் ஆடியோ ஃபீல்டுக்குள்ளே வரணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து எங்கள் வீடியோ யூஸ்ஃபுல் வீடியோ வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Electronics Training In Tamil சேனலுடைய நோக்கம் வியூவர்ஸ் ஒவ்வொருத்தரும் சர்வீஸ் இன்ஜினியராக மாறணும், மாறுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்க்கக்கூடியது ஒரு ஆடியோ ஆம்பிளிஃபயர். இந்த ஆம்பிளிஃபயர் இருக்கு இல்லையா, இந்த ஆம்பிளிஃபயர் பார்க்கலாம். ஃப்ரண்ட் லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு L A forty four forty double I C double I C உள்ள செட்டு. இது நல்ல குவாலிட்டி ஆடியோ வரும். இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்கக்கூடிய ஒரு நாப், பிக் சைஸ் நாப் இருக்குது. அப்போ ரொட்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லா கலரில் இருக்குது, பார்க்கவே லுக்காக இருக்குது, வித்து ஹேண்டிலோடு இருக்குது. ஓகே, இதில் என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ், ஒன்று பவர் ஆன் சுவிட்ச் இருக்குது. ஓகேவா? நம்ம எஃப்எம்மா சிடிஆர் செலக்ட் பண்ண ஒரு பவர் ஆன் சுவிட்ச் ஒன்று இருக்குது. யூஸ்ஃபுல்லாக ஒரு எம்பி த்ரீ மாடுல் அல்லது ப்ளூடூத் மாடுல் இருக்குது. இந்த ப்ளூடூத் மாடலை பற்றி உங்களுக்கு தெரியும். எஃப்எம் ரிசீவ் பண்ணலாம், ப்ளூடூத் ரிசீவ் பண்ணலாம், ஆக்ஸ் இன்புட் கொடுத்துக்கலாம். ஆக்ஸ் இன்புட் அப்படிங்கிறது வெளியிலேருந்து இன்னொரு ஆடியோ சிஸ்டத்துலேருந்து சிக்னலை இன்புட் கொடுக்கலாம். உதாரணமாக ஒரு மொபைல் ஃபோன்லேருந்து ஒரு ஸ்டீரியோ டு ஸ்டீரியோ கார்டு கொடுத்து அவுட்புட் வர வைக்கலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லை, இதில் மைக் கொடுத்துருக்கு, வித் எக்கோவோடு இருக்குது. ஓகே, இதை இந்த மைக் சாக்கெட் இதில் இருக்குது. Okay, so pen drive as யூஸ்வலாக யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு பார்க்கலாமா? பேக் சைடில் பாருங்களேன். பேக் சைடில் என்னென்ன இருக்குது உங்களுக்கு? இது ஏசியில் யூஸ் பண்ணலாம், ஏசி டிசிலையும் யூஸ் பண்ணலாம், டிசி பேட்டரிலையும் யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல தான் கொடுத்துருக்கு லைன் இன்புட் கொடுத்துருக்கு. லைன் இன்புட் அப்படின்னா இன்புட் உங்களுக்கு ஒரு மொபைல் ஃபோன்லேருந்து இன்புட்டோ, ஒரு சிடி பிளேயர்லேருந்து ஒரு டூ சேனல் இன்புட்டோ இதில் இன்புட்டாக கொடுத்துக்கலாம்.
ஏன்னா இது வந்து ஸ்டீரியோ ரெண்டு சேனல் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இந்த பிளேயரை யூஸ் பண்ணி இந்த பிளேயர்லேருந்து அவுட்புட் எடுத்து இன்னொரு ஆம்பிளிஃபையர் கொடுக்கறதுக்காக லைன் அவுட்டும் இதில் இருக்குது. இதில் மேலே டாப்பில் வந்து ஒரு ஸ்பீக்கர் சாக்கெட் இருக்குது, ஸ்டீரியோ அவுட்புட் இதில் வரும். கீழே இருக்க பாட்டம்லேருந்து பேரல் கனெக்ஷனாக இருக்கிறதுனால மேலே ரெண்டு ஸ்பீக்கர், கீழே ரெண்டு ஸ்பீக்கர், மேலே ரெண்டு ஊஃபர் அல்லது கீழே ரெண்டு ஊஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறப்ப செட்டு என்னமோ சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் பக்கா குவாலிட்டியோடு இருக்குது. ஒரு நல்ல வீட்டில் ஒரு ஆம்பிளிஃபையர் வேணும் அப்படின்னா எங்கிட்ட ரெடியாக இருக்குது. இதனுடைய விலை வந்து ட்ரிபிள் நைன் தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா? நல்ல குவாலிட்டி ஆடியோ இருக்கும். ஓகே, இப்போ செட்டு ஜஸ்ட் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாமா? ஆன் பண்ணி பார்க்கலாமா? இப்போது என்ன மோடில் இருக்குது? ஓகே, ப்ளூடூத் மோடில் இருக்குது. ப்ளூடூத் மோடில் இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு என்னுடைய வீடியோ ஒன்று நான் பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு ப்ளே பண்ணுறேன், பார்க்கலாம்.
பட் அவங்க ஸ்டூடெண்ட்டுகள் இருக்காங்க இல்லையா, அந்த ரூரல் பிளேஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த நாலேஜ் போகணும். கூடவே ஏன் கொரியரில் அனுப்புகிறோன்னு சொல்கிறோம்னா அவங்களுக்கு இந்த நாலேஜ் கிடைக்கணும், அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், அவங்களும் டெவலப் பண்ணணும். அதுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் ஏற்கனவே இதில் பார்த்துருக்கோம், இந்த பகேரியா மாடலோட இது வந்து பெஸ்ட். அந்த மாடலில் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு என்கோடர் இருக்கும், அந்த வாட்ஸாக கூட இருக்கலாம். என்ன பண்ணலாம், அதுக்கு இந்த மாடல் மட்டுமே போதுமானது. மாடலுடைய ஆப்ரேட்டிங் வோல்ட் ஃபைவ் வோல்ட், இதுவும் ஃபைவ் வோல்ட். சரி, இது என்ன கொஞ்சம் பிக்கர் சைஸில் இருக்கக்கூடிய ஒன்று, zero eighty three B.
Okay, இப்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு கண்ட்ரோல் இருக்குது. இந்த first control balance, left channel, right channel. வரக்கூடிய இன்புட் சிக்னல் ஒருவேளை லெஃப்ட் வீக்காவோ அல்லது ரைட் அதிகமாக இருந்து ரைட் குறைவாக இருந்து லெஃப்ட் அதிகமாக இருந்தால் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த பேலன்ஸ் கண்ட்ரோல் இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது ட்ரிபிள் கண்ட்ரோல், ஷார்ப்னஸ் மட்டும் இந்த கண்ட்ரோலில் கூட்டலாம் குறைக்கலாம். இந்த கண்ட்ரோலில் பாஸ் பேஸ், ஓகேவா, அதை கூட்டலாம் குறைக்கலாம். ஸோ எல்லாமே இருக்குது, நல்ல லுக்காக இருக்குது, அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. அப்போ நம்ம ஸ்பீச் இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட்டு கேட்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ட்ரிபிள் எல்லாம் குறைச்சிட்டு பேஸை கூடுதலாக வச்சா நல்ல குவாலிட்டி ஆடியோ கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போது ப்ளூடூத் மோட்லேருந்து என்ன மோடு மாற்றிக்கலாம்? நெக்ஸ்ட்டு ஒரு mode
A U X mode.
Aux mode இருக்குது. ஓகேவா? ஆக்சிலரி இன்புட் எதுவும் கொடுக்கல, அதனால் சிக்னல் எதுவும் ரிசீவ் ஆகலை. இப்போது இந்த மாடலில் என்ன பண்ணுறேன் நான், இப்போது ஒரு மைக் கொடுக்குறேன். மைக் கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, மைக் ஆல்சோ எங்கிட்ட ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஏதோ மைக் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், என் மோடு சேஞ்ச் பண்ணுறேன்.
F M mode.
தென் எக்கோ மோடு வச்சுருக்கேன். வணக்கம் வணக்கம், ஹலோ ஹலோ ஹலோ. இதில் மைக் வால்யூம் நம்ம ரைஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், thirty two thirty four raise ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் லுக் லுக்காக வரணும் இல்லையா? கொஞ்சம் விசிபிளைஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, மைக் வால்யூமில் கூட்டிக்கலாம். Hello hello one two three, hello one two three. Mic வேணால் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக் வால்யூமை நம்ம ஃபுல்லாக குறைச்சிக்கலாம். இப்போ மைக் வால்யூம் ரிமோட்லேயே குறைச்சிக்கலாம், வேணால் ரிமோட்டில் இதில் கூட்டிக்கலாம். ஓகேங்களா? சரி,
Bluetooth mode. Here.
Mic output எடுத்துட்றேன். ஓகே, அப்போ என்ன, இந்த சாதாரண சிம்பிள் யூனிட்டில் ஒரு தௌசண்ட் ருபீஸில் இருக்கிற யூனிட்லேயே நாம் நல்ல ஒரு குவாலிட்டி ஆடியோ கிடைக்கும். ஓகேவா? சரி, இப்போது ஒரு பென் ட்ரைவ் ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குது அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Play by U S B drive.
Base குறைச்சிட்றேன். Left speaker இருக்குது, ரைட் ஸ்பீக்கர். ஆஸ் யூஸ்வலாக உங்களுக்கு தெரியும், வேணா வால்யூம் அதில் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போது பாஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன், பின் ட்ராப் சைலண்ட். எந்த விதமான ஹம், நாய்ஸ், டிஸ்டார்ஷன் எதுவுமே குவாலிட்டியான ஒரு ஆடியோ. சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா? இப்போ வெளியிலலாம் பார்த்துட்டோம், ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு மதர் போர்டு இருக்குது. இதில் வந்து ரெண்டு ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி இருக்குது. இந்த இடத்துல ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் இருக்குது, ஒரு ஃபில்டர் கெப்பாசிட்டர், இந்த இடத்துல ரெக்டிஃபயர் இருக்குது. ஓகேவா? இது ஒரு transformer, two ampere to three ampere transformer போதுமானது. இதில் த்ரீ ஆம்பியர் இருக்குது இதில். ஓகே, இந்த இடத்துல மாடுல் இருக்குது, இது பவர் ஆன் சுவிட்ச் இருக்குது. இந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக தெரியும், வெளியில் இருக்கிற வால்யூம் கண்ட்ரோல், உங்களுக்கு பேஸ் கண்ட்ரோல், ஸ்டீரியோ, Triple control stereo, balance control mono இதெல்லாம் இருக்குது. சிம்பிளாக இருக்குது. இந்த ஒரே போர்டில் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. ஒயரிங் எல்லாம் வந்துருச்சு. ஸ்பீக்கர் வந்து பேரல் கனெக்ஷனால் நாலு ஸ்பீக்கர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லைன்னா கூட டிசி இன்புட் கொடுத்து இந்த சிஸ்டத்தை ரன் பண்ண முடியும். எல்லாமே இருக்குது. ஓகேவா? இந்த இன்க்ளூடிங் கேபினெட் வரைக்கும் எல்லாமே இருக்குது. டோட்டல் தௌசண்ட் ருபீஸ் வரும். ரெடிமேடு அப்படியே வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் வாங்கி assemble பண்ணிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் assemble பண்ணிக்கலாம். அதுக்குண்டான போர்டு இங்கே இருக்குது. ஓகேவா? இந்த போர்டு இதில் இருக்குது. வெறும் போர்டு மட்டும் வேணும் அப்படின்னா இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த போர்டு வரும். ஓகேவா? டிரான்ஸ்ஃபார்மர் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், அதனால் கொரியரில் அனுப்ப முடியாது. நீங்கள் அப்படியே யூனிட்டே வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே எங்கிட்ட எல்லாமே இருக்குது. இந்த கேபினெட் இருக்குது, கேபினெட் காஸ்ட் எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Electronics Training In Tamil மூலிமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, five point nine home theatre assembling and trouble shooting, U P S inverter, emergency light, induction stove, all S M S. ஒவ்வொன்றும் செப்பரேட் செப்பரேட் கிளாஸஸ் இருக்கும். ஒவ்வொரு வகுப்பும் முப்பது நாள் ட்ரைனிங் வரும், ஆன்லைன் ட்ரைனிங் வரும். வீட்டில் இருந்த இடத்துல இருந்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் நுணுக்கங்களை எந்த விதமான ஒளிவு மறையும் இல்லாமல் துல்லியமாக கற்றுக்கொள்ள முடியும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் எனக்கு கேளுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான class D boards, mother board எல்லாமே, rush box, F T zero zero box எல்லாமே கொடுத்துருக்கோம். அசம்பிள் யூனிட்டாக வேணாலும் எல்லாமே கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஜி ஸ்டார் கம்பெனிகளுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் உங்களுக்கு ப்ளூடூத் மாடல் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரொம்ப சிம்பிளான இந்த இந்த கேபினெட்டுக்குள்ளே அசம்பிள் இருக்குது. அசம்பிள் வாங்கி கூட நீங்கள் இந்த நாலேஜை கேதர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம், பார்க்கலாம்.